வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் பலரினதும் விமர்சனங்களுக்கும் கவனத்திற்கும் கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால்,
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
முல்லைத்தீவு மாவட்ட மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் முகமாக கனிய மணல் அகழ்வு தொடர்பில் தான். முல்லைத்தீவு மாவட்ட மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும், அதாவது சிதைக்கும் முகமாக கனிய மணல் அகழ்வும் நோக்கத்தோடு கரையோரத்தில் ஈடுபடும் திணைக்களங்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவது அப்பிரதேச மக்களை கவலை கொள்ள வைத்திருக்கிறது. அண்மையில் முல்லைத்தீவு அளம்பில் குருசடி பகுதியில் பல வாகனங்களில் வந்திறங்கிய கனிய மணல் கூட்டுத்தாபன கடலோர பாதுகாப்பு திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், சுற்றுச்சூழல் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மற்றும் நீர் வளங்கள் முகாமைத்துவத்தினர், புவிச்சரிதவியல் திணைக்கள அதிகாரிகள், கரைத்துறை பற்று பிரதேச செயலக காணி உத்தியோகத்தர்கள், அப்பகுதி கிராம அலுவலர் ஆகியோர் குறித்த பிரதேசத்தில் பணிகளை முன்னெடுப்பதற்கு வந்த வேளையில் அங்கு குழுமியிருந்த மக்கள் அவர்களுடைய திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த அதிகாரிகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி திருப்பி அனுப்பியுள்ளனர். மணல் கூட்டுத்தாபனம் கொக்குலாய் முகத்துவார பகுதியில் இருந்து சுமார் நாற்பத்தி நான்கு ஏக்கர் கரையோரமாக உள்ள கரைவலை பாடுகள் மற்றும் காலபோக நெற்செய்கை மேற்கொண்டு வந்த விளை நிலங்கள் நாற்பத்தி நான்கு ஏக்கரை முப்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கு சொந்தமான நிலத்தை அபகரித்து முள்கம்பி வேலிகளை அமைத்து அதுவும் உறுதி காணிகளில் கனிய மணல் அகழ்வை செய்து வருகிறார்கள். மாகாண சபை காலத்தில் இந்த வேலைகளை செய்வதற்கு மக்கள் கொடுக்கவில்லை. இந்த காணி பறிப்பு நடவடிக்கை ஏற்கனவே இந்த பகுதியில் நிறையவே நடந்திருக்கிறது என்றும் தகவல்கள் வந்துள்ளன. அதேபோல் கொக்குலாய் முகத்துவாரத்தில் இது தவிர நாற்பத்தி நான்கு ஏக்கர் கனிய மணல் அகழ்வுக்காக தமிழ் மக்களிடமிருந்து நிலங்கள் பறிக்கப்பட்டுவிட்டன.
மாற்று காணிகளோ பணமோ எமக்கு வேண்டாம், எமது முன்னோர்கள் எமக்கு தந்த பூர்வீக காணிகளை எமக்கு வேண்டும் என்று பல போராட்டங்களை இப்பிரதேச மக்கள் நடத்திவிட்டார்கள். அதே போல் இப்பிரதேச மக்கள் தங்களுடைய பூர்வீக பரம்பரை காணிகளை பறிக்கின்றார்கள் என்றும் கனிய மணல் அகழ்வினால் தமது கிராமங்களின் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்றும் இப்பகுதி கடற்தொழில் அழிக்கப்படுகிறது என்றும் பெரும் கவலையுடன் தெரிவிக்கின்றார்கள். அத்துடன் நன்னீர் ஊற்றுகள் உவர் நீராக மாறும் நிலை ஏற்பட உள்ளதுடன் எதிர்காலத்தில் கடல் நீர் கிராமத்துக்குள் வரலாம் எனவும் அம்மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். இந்த செயற்பாடுகள் காரணமாக காலப்போக்கில் கிராமம் வளமற்று வறட்சி இடமாக மாறலாம் எனவும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் எங்கள் வாழ்வாதார நிலத்தையும் கடலையும் பறிக்காதீர்கள் என்றும் கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த நிலையில் தான் கனிய மணல் அகழும் நோக்கத்தோடு திணைக்கள அதிகாரிகள் வருகை தந்ததோடு மக்கள் மேற்கொண்ட போராட்டத்தை அடுத்து அவர்கள் திரும்பிச் சென்றுள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோரமானது கொக்குலாய் தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமானது. கனிய மணல் கூட்டுத்தாபனம் இந்த முயற்சியில் ஈடுபடுவதென்பது கரையோர மீனவ மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் இருப்புக்கும் கேள்விக்குறியாகவே மக்களால் பார்க்கப்படுகிறது. இது தவிர திணைக்களங்கள் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் ஆகியோர் இவ்வதிகாரிகளோடு கூட்டம் நடத்தி வருவது சரியா என்ற கேள்வியையும் மக்கள் முன்வைக்கிறார்கள். கடற்தொழில் பிரதிநிதிகள் காணிகளின் உரிமையாளர்கள் எவரையும் அழைத்து பேசாது தங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ப செயல்படுவது எந்த நியாயம் என்றும் மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். தயவு செய்து வாழ விடுங்கள், நிலப்பறிப்புகளை செய்யாதீர்கள் என்பதே இப்பிரதேச மக்களின் ஒருமித்த கோரிக்கையாக இருக்கிறது. இதற்கான முடிவுதான் என்ன? அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் முல்லைத்தீவு மாவட்ட மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் முகமாக கனிய மணல் அகழ்வு இடம்பெற்று வருவது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.